கவின் செல்வ கணேஷுடைய வழக்கை வந்து நீங்க எடுத்துறதா நாம பார்க்க முடிஞ்சுது. வழக்கு எந்த நிலையில இருக்கு சார்?
இந்த வழக்கை வந்து எனக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை பற்றி இந்த விஷயத்துல எனக்கு வந்து முழு நம்பிக்கை கிடையாது.
சோ கவின் செல்வ கணேஷ் வழக்கை பொறுத்த வரைக்கும் சுர்ஜித் மட்டும்தான் குற்றவாளியா?
எஃப்ஐஆர்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பேர் இருக்கு. போறாங்க, நேரில் போனேன்,
அப்பாவை கைது பண்ணாங்க, அம்மாவுக்கு இதுல தொடர்பு இருக்கா?
அருவாளை வச்சுட்டு வந்ததும் மிளகாய் பொடியை தூவுனதும், அப்ப இதெல்லாம் ஒருத்தர் செய்ய முடியாது. அப்போ ஒரு பின்னணி இருக்கு போறாமே. எஃப்ஐஆர்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பேர் இருக்கு. ஆரம்பத்திலே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, எங்க அப்பா அம்மாவுக்கு தொடர்புல விட்டுருங்க சாதாரணமாக சொல்லிட்டு போகுது.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க.
ம்
உன்னை காதலிச்ச ஆறு வருஷமா காதலிச்சவன் வந்து முப்பத்தி எட்டு வெட்டுப்பட்டுக்கிறான், காயப்படுத்து பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு போறான்.
போஸ்ட்மார்ட்டம்ல.
இவ்வளவு கொடூரமா இருந்திருக்கிறான். உனக்கு உங்க அப்பா அம்மாவை காப்பாற்ற முடிவு பண்ணிட்டுருக்கிறாங்க. அனைவருக்கும் வாக்குரிமைன்னு போட்டோம், அந்த வாக்குரிமையை திருடிட்டான்.
ம்
அப்ப வந்து யாருக்கு கைகளை ஒரு கட்டிக்குவான், ஏன்னு தெரியாது.
ம்
நீதிபதியிலிருந்து குப்பம் வரைக்கும் கட்டிருக்காங்க. சுயசாதி என்ன பெருமை, என்ன கௌரவம் இருக்கு? காட்டு மிராண்டித்தனமானது. நீங்க வந்து உங்களுடைய கட்சியை மாத்திக்கலாம், உங்களுடைய மதத்தை மாத்திக்கலாம், ஆனா சாதி மட்டும் மாற்ற முடியாது.
செங்களம் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். செங்களத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் ப பா மோகன், மூத்த வழக்கறிஞர். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ கோகுல்ராஜ் கொலை வழக்கெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வந்து நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க தியாகம் பண்ண மாதிரி அந்த சமூக மக்களுக்காகவே இன்னும் வந்து நீங்க போராடிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட போராட்டங்கள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முதல்ல வந்து எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார். அதே மாதிரி இப்ப கவின் செல்வ கணேஷுடைய வழக்கை வந்து நீங்க எடுத்துறதா நாம பார்க்க முடிஞ்சுது. சோ வழக்கு எந்த நிலையில இருக்கு சார்?
உம் கவினுடைய வழக்கு வந்து அது ஒரு துவக்கத்திலேயே அது பெரிய போராட்டம் தான். ஏன்னா எப்பயுமே சாதி ஆதிக்கம் வந்து இது போன்ற இருக்கிற மக்களை கொடுமைப்படுத்துங்கிறத நான் கண்ணகி முருகேசன் வழக்கில் பார்த்தோம்.
ம்
சங்கர் கௌசல்யா, திவ்ய இளவரசன், ஐஸ்வர்யா, கோகுல்ராஜ் இப்படி தொடர்ந்து பார்த்தோம்.
ம் ம்
இங்கே அப்படி இல்லை, சாதி ஆதிக்கத்தோடு சேர்ந்து அதிகாரம் சேர்ந்து, ஏன்னா பெற்றோரே ரெண்டு பேரும் காவல்துறையை சார்ந்திருக்கிறவர்கள்.
ம் ம்
அது மட்டுமல்ல, மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கவின் ஒரு டெக் இன்ஜினியர், நல்ல ஒரு வந்து நல்லா படித்தவன், கோல்டு மெடலிஸ்ட்டு, பன்னெண்டு லட்ச ரூபாய் ஒரு ஆண்டுக்கு சம்பாதிக்கக்கூடியவன்.
ம்
அது மட்டும் இல்லை, அவங்க பெற்றோரும் வந்து அப்பா விவசாயி, அம்மா ஒரு அரசு ஊழியர். இவ்வளவு இருக்கக்கூடியவர்களை வந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேலே ஏழு ஆண்டுகளுக்கு மேலே பள்ளிக்கூடத்துலேருந்தே காதலிச்சு விட்டு அந்த பையனுக்கும் தெரியும், அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியும் அந்த பொண்ணை இப்போ வந்து எப்படி சுவாதியை வந்து அந்த புலன் விசாரணைக்கு பின்னால வந்து அந்த சாதி ஆதி கட்டுப்படுச்சோ அது மாதிரி வந்து இதை வந்து இந்த வழக்கிலையும் வந்து அந்த பெற்றோருடைய காவல்துறை இருக்கிற காரணத்தினாலையும் அந்த பாளையங்கோட்டில் இருக்கிற காவல் ஆய்வாளரே இதுக்கு ஒரு காரணமானது.
ம்.
அவங்க அம்மா போய் வந்து மனு கொடுக்க புகார் தர போறாங்க. மூன்று மணி நேரம் உட்கார வச்சு அலக்கழிச்சிருக்கான் அப்போ போறாமே.
ம். ம்.
அப்புறம் தான் அந்த எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க. அதனால கவின் வழக்கு வந்து ஒரு இந்த சமூகத்தில் இருக்கிற மிகப்பெரிய அவலம். அது தமிழ்நாட்டை போன்றிருக்கிற பெரியாரை பற்றி நான் பேசிக்க மாட்டேன் பற்றி பேசுகிற இடத்துல இது போன்றிருக்கிற சாதி ஆதிக்கத்துடைய கொடூரத்தை மீண்டும் பார்க்கணும். உங்களுக்கு உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் பல வழக்குகளில் வந்து வழிகாட்டல் கொடுத்துருக்காங்க போறாங்க. ஏன்னா சாதி மறுப்பு என்பதுதான் சமத்துவத்துடைய முதல் படி.
ம்.
காதல் திருமணம் தான், அதுதான் தொடங்கணும்.
ம். ம்.
இந்திய சமூகத்துல வந்து சாதி கட்டமைப்பை கொண்டு வந்து மேற்கத்திய சமூகத்திலிருந்து வேறுபட்டிருக்கு போறாமே. இங்க உற்பத்தி உறவுகள்ல வந்து முதலாளித்துவ உற்பத்தி முறை அப்படிங்கிறத இப்ப நான் சொன்னோம்னா, இங்க அது மட்டும் முதலாளித்துவத்தோடு சேர்ந்திருக்கிற சாதிய படிமை, அதுல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து அடித்தட்டு மக்களாக உழைக்கிற மக்களை வந்து ஓரங்கட்டப்பட்டு வச்சு அவனை தீண்டாமை வச்சிருக்கிறோம். இந்த தீண்டாமையை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு போட்டாரு அம்பேத்கர்.
ம்.
தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனா பட்டுருச்சா வந்து வந்து ஒழிக்கப்பட்டு விட்டதா? இல்லை. அப்ப அதனுடைய கோர முகங்கள் இன்றைக்கும் இவ்வளவு நவீன காலத்தில் வந்திருக்குதா? அப்ப இதை பத்தியே வந்து ஆய்வு நமக்கு தேவை. ரெண்டாயிரம் வருஷம் உருவாக்கப்பட்டிருக்கிற வந்து சாதிய படிநிலை சமூகத்தினுடைய வந்து உடைச்சு சமம் என்று ஆக்குவதற்கு பாருங்க, சாதாரணமான காரியம் இல்லை. ஆகவே நீங்க வெறும் ஏட்டளவில் சட்டத்தின் அடிப்படையில் நாம் போட்டோம், அனைவருக்கும் வாக்குரிமைன்னு போட்டோம். அந்த வாக்குரிமையை திருடிட்டான்.
ம்.
இப்போ வந்து இப்ப எலெக்ஷன் வந்து ஓட் தெஃப்டே பண்ணிக்கிறான்.
ஆமா. ம்.
அது மாதிரி ஆண் பெண் சமத்துவம், சமத்துவ சட்டத்தின் அனைவரும் சமம், சம வாய்ப்பு, equality before law, equal protection of law என்ற அற்புதமான வார்த்தை இருக்குது.
ம்.
பெண் ஆண் பெண் பால்கள் வித்தியாசமே கூடாதுன்னு சொல்றோம். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுங்கிறோம். எழுத்துரிமை கருத்துரிமை பேச்சுரிமைங்கிறோம். ஆனா ஒரு பெண் வந்து தான் விரும்பியவனை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த யுகத்துல முடியலன்னு சொன்னா இதை விட ஒரு கொடூரம் இருக்கவே முடியாது. ஆகவே பெண்ணடிமைத்தனம் என்பது தீண்டாமை காட்டிலும் கொடியது. அதைத்தான் வந்து இந்த சாதி ஆணவ கொலையில புறம் பார்க்கிறோம். இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கு தடுப்பதற்குன்னு சொன்னா சட்டம் மட்டும் போதாது, அந்த சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய காவல்துறை இருக்கலங்க, காவல்துறையே சாதியமா இருக்கலாம்.
ம்.
அப்ப அந்த சாதியத்திலிருந்து விடுபடுவது என்பது சாதாரண காரியம் இல்லை. சட்டையை கழட்டுற மாதிரி கட்ட முடியாது, பிறப்பிலேயே ஒட்டி இருக்கு போறாமே.
ம்.
அதுதான் அவன் வந்து காமிக்கிறது. கவின் ஒரு படித்தவன், பொருளாதார ரீதியா இன்னைக்கு வந்து எல்லாம் அவங்களை காட்டிலும் சிறந்தவனா இருக்கிறான்.
ம்.
ஆளும் நல்லா வாட்ட சாட்டமான பையன்தான். இப்படி இருந்து அவனை வந்து சாதிங்கிற ஒரே காரணத்துக்காக திட்டம் போட்டு போய் கூட்டி போய் கொலை பண்ணிக்கிறான் பாருங்க. இந்த கொடூரம் வந்து நாம் நடத்துகிற வழக்குல ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க மேலும் நாம் எப்படா இப்படி தீர்க்கவே முடியல. இப்ப Sakthi Vahini versus Union of இந்தியாங்கிற வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட் ஒரு அற்புதமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க.
அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, வழிகாட்டிலே கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு வயது வந்த ஆணும் ஒரு வயது வந்த பெண்ணும் விரும்புவதும் காதலிப்பதும் அவர்கள் வாழ்க்கையை தேர்ந்து கொள்வதும் அவருடைய அடிப்படை உரிமை, ரைட் ஆஃப் பிரைவசிங்கிறான்.
ம். ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்ல வந்து case Puttaswamy versus Union of India இந்த வழக்குல தான் அந்தரங்கம் அப்படின்னு சொன்னான். ஒருவருடைய அந்தரங்கம் என்பது அது யாரும் தர, ரைட் ஆஃப் பிரைவசி. அது என் அந்தரங்கத்தின் உரிமையில யாரும் தர முடியாது. அது கணவன் மனைவியா இருந்தாலும் கூட மனைவனுடைய அந்தரங்கத்துல வந்து நீ தேவையில்லாம ஆதிக்கம் செலுத்த முடியாது.
ம்.
நீ பரஸ்பரமா இருக்கலாம்.
ம்.
இங்க அப்படி இல்லை. பெண்ணை வந்து ஒரு அவங்க வயது வந்து இன்னொரு திருமணம் ஆகிற வரைக்கும் அப்பா அம்மாவுக்கு அடிமை, திருமணம் ஆயிடுச்சுன்னா கணவனுக்கு அடிமை, வளர்ந்து வந்த பிள்ளைகள் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அடிமை, காலம் பூரா அடிமைகளாகவே வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்குது.
ம்.
இந்த விடுவிப்பு என்பது சாதாரணம் அல்ல. ஆனா இந்திய நாட்டுல இங்க பாத்தீங்கன்னா வந்து அதுல வந்து அம்பேத்கருங்கிற ஒரு மா மனிதன் தான், ஒரு புரட்சியாளர் தான் இதை பத்தி ஆய்வு பண்றாரு. Who are untouchables, எப்படி இப்படிப்பட்ட ஒரு தீண்டாமை இருந்தது உலகம் முழுக்க எப்படின்னு சொல்லி ஆய்வு பண்றாரு. அந்த ஆய்வுல தான் அவர் என்ன சொல்றாரு, அவரை படிச்சிருக்கிற எத்தனையோ புத்தகங்கள் அமெரிக்கா இந்த கொலம்பியாவில் படிச்சதுக்கு அப்புறமேலு லண்டன் மாநகரத்துல போய் உட்காந்து அந்த மியூசியத்துல, எந்த மியூசியத்துல கார்ல் மார்க்ஸ் உட்காந்து நாட்கணக்கா படிச்சாரோ அதே நூலகத்துல தான் அம்பேத்கர் உட்கார்ந்தாரு.
ம்.
அவர் தான் அப்ப ஸ்டடி பண்றாரு, இந்த அன்டச்சபிள்ஸ் எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு ஒரு குழுவும் இன்னொரு குழுவும் மோதும், மோதி இறுதியில ஒன்று ஜெயிக்கும், ஒன்று தோத்து போகும்.
ம்.
அந்த தோத்து போன குழு டெப்ரஸ்டு பீப்புள்பாங்க, உடைந்து போன குழுக்கள், அவங்க ஊருக்கு வெளியே போயிடுவாங்க. அவர்கள் தான் வந்து தீண்டத்தவர்களா இருந்தாங்க அங்கெல்லாம். அது ஆனா காலப்போக்கில் என்னன்னா காதல் பண்றது மற்ற ஊர்கள் மீண்டும் சேர்த்துக்குவாங்க காலத்துடைய வரலாற்றுல.
ம். ம்.
ஆனா இந்திய சமூகத்துல மட்டும் அப்படி இல்லை.
ம்.
இன்னும் அந்த சேரி ஊரண்டை பிரித்து இருக்கிற கொடுமை இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, ஒ- ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதி, நீ என்னதான் இடைச்சாதியா இருக்கலாம், ஒரு சாதி இன்னொரு சாதி எங்களை வந்து நீ வந்து திருமணமே செய்யக்கூடாதுங்கிறது பாருங்க. அந்த அகமண முறை என்பதுதான் பெண்ணடிமைத்தனத்துடைய அடிப்படைங்கிறத ஆய்வு செஞ்சாரு வந்து அம்பேத்கர். அதைத்தான் வந்து அன்னிகிலேஷன் ஆஃப் காஸ்ட்ங்கிற புத்தகத்துல வந்து எழுதுறாரு. அது அது ஒரு கட்டுரை தான், ஒரு மாநாட்டு கொடுத்ததுதான்.
ம்.
அதுல அவர் சொல்லக்கூடிய மூன்று படிநிலைகள்ல முதல் திரை என்னன்னா அகமண முறையை ஒழித்தல், சொந்த ஜாதிக்குள்ள திருமணம் செய்தல்.
ம். ம்.
அப்ப புறமண முறை என்பது ஊக்குவித்தல், அதற்கு அடிப்படை காதல் திருமணம் தான்.
ம். ம்.
அப்ப நம்ம தமிழ் சமூகத்துல வந்து அந்த மாதிரி சாதி மதம்னா முந்தி கிடையாது.
ம்.
ஆனா இடையில வந்திருக்கக்கூடிய அந்த அந்த வந்து பார்ப்பனியத்தினுடைய ஊடுருவல், சாதி படிநிலை அமைப்பு இருக்கு பாருங்க, அதுதான் அவருடைய வெற்றியே.
ம். ம்.
அந்த வெற்றி இன்றைக்கும் தொடர்கிறது. பார்ப்பனர்கள் சில பேர் மாறி போயிருக்கலாம், ஆனா பார்ப்பனியம் சொல்லக்கூடிய அந்த படிநிலை சமூகம்ங்கிறது மாறி இருக்குது. நீங்க வந்து உங்களுடைய கட்சியை மாத்திக்கலாம், உங்களுடைய மதத்தை மாத்திக்கலாம், ஆனா சாதி மட்டும் மாற்ற முடியாது. ஒரு செட்டியார் பிள்ளையார் ஆக முடியாது, இன்னொரு வந்து தாழ்த்தப்பட்ட இன்னும் ஆக முடியாது. அப்ப இங்கதான் வெற்றி பெறுது அது. அப்ப இந்த மூன்று கூறுகளை சொல்றார் அம்பேத்கர் எப்பயுமே. அது ஒன்று கூறுன்னா அகமண முறையை ஒழித்தல், இரண்டாவது பிறப்பால் அவன் தொழிலையும் ஏற்றத்தாழ்வையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு. ஆனால் தான் அவர் கடைசியில வந்தது இந்துவாக பிறந்தேன் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி போனார்.
ம்.
பெரியார் அப்படி சொன்னார்.
ம்.
ஆனா பெரியார் வெளியே போக மாட்டேன்ட்டார். ஏன்னா உள்ளுக்கு இருந்தே உடைக்கணுங்கிறதுக்காக தான் அவர் போனார். மூன்றாவது மிக முக்கியமான முறை என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற புனருஸ்தானங்கள், ஜாதகம், சம்பிரதாயம், மகாபாரதம், ராமாயணம், இது போன்ற குழுவி இவைகள்லாம் நம்ம கட்டி போட்டு வச்சிருக்கோம்.
ம்.
நமக்கே தெரியாது.
ம்.
நம்ம கட்டி போட்டு யாருன்னு கைகளை கவுரு கட்டிக்குவான், ஏன்னு தெரியாது.
ம்.
நீதிபதியிலிருந்து குப்பம் வரைக்கும் கட்டிட்டு தான் போறாங்க.
ம்.
அப்ப இந்த இவைகளெல்லாம் சேர்த்து இந்த மூன்று கூறுகளை உடைச்சாது மட்டும்தான் சாதி ஒழியுமே தவிர, நாம் நினைக்கிற மாதிரி இனி அமெரிக்கா போய் நேசால வேலை பண்றான்னு சொல்றோம்.
ம்.
நேசால வேலை பண்ணக்கூடிய விஞ்ஞானி என்ன பண்றான்னா, வடகலை ஐயங்காருக்கு வடகலை பெண்மணி சொல்லி ஹிந்து பேப்பர்ல வந்து அறிக்கை விடுறான். கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கும்மி அடிக்கிறாங்க பெண்களை கூட்டி வச்சு ஒரு சாதிக்காரன். கடைசியா சத்தியம் வாங்குறாங்க.
வள்ளி கும்மி பாட்டு.
ஆஹ் போட்டு கடைசியா என்ன சொல்றான்னா, நீ வந்து உன் ஜாதிக்கார பையனைத்தான் திருமணம் பண்ணணும், காதலிக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்குறான். அப்ப வெற்றி பெற்றிருக்கிறோம் சில வந்து வழக்குகள்ல. அது வந்து முற்றாக முடியாது. அது அது வரணும்னு சொன்னா இந்த ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய அடித்தளத்தின் கட்டமைப்பை உடைக்கணும். அப்படி உடைப்பதற்கு இப்போ முதல் தேவை என்னன்னா, அட்லீஸ்ட் வந்து ஒரு சிறப்பு சட்டமாவது வேணும்.
ம்.
இந்த மாதிரி சாதி விட்டு சாதி படம் திருமணம் போது, குறிப்பாக தலித்தும் தலித்துலாவும் திருமணம் செய்வது போது அரசாங்கமே அவனை பாதுகாக்கணும்.
ம். ம்.
இங்கன்றானா காவல்துறையை அவனை போட்டு கொல்லுது.
ம். ம்.
இதுதான் பிரச்சனை.
ம்.
இது கண்ணை முருகேசனுடைய வழக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு நடந்த வழக்கு. அதுல வந்து ரெண்டு பேரும் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அவன் பொறியியல் படிக்கிறான், இந்த பொண்ணு சட்ட. ரெண்டு பேரும் ஏற்கனவே திருமணம் போய் பதிவு பண்ணிக்கிறாங்க.
ம்.
பின்னால வந்து கல்லூரி முடிச்சவொடனே தன் வாழ்க்கை அமைக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அவரை கொண்டு வந்து ஊருக்கு மத்தியில் நிற்க வச்சு அந்த பெண்ணுடைய அப்பனும் சகோதரனும் விஷத்தை ஊற்றி கொன்ற கொடுமை, எரிச்ச கொடுமை பாருங்க. அது காவல்துறை பண்ண கொடுமை. அன்னைக்கு தொடங்கினது இப்பதான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. தூக்கு தண்டனை கொடுத்து மேல்முறையீட்டுல உறுதிப்படுத்தி சுப்ரீம் கோர்ட்ல பண்ணிருக்காங்க. ஆனா அந்த வழக்குலையும் கோகுல்ராஜ் வழக்குலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ம்.
கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்துல டபுள் மர்டர் கேஸ் நடத்தினேன். அதில் விட அந்த முத்தரையர் கமிஷன் பையன் வந்து கனகராஜ், வர்ஷிப்பிரியா அந்த பொண்ணு மைனர் பொண்ணு, ரெண்டு பேரும் விரும்புறாங்க.
ம்.
ஓராண்டுக்கு முந்தைய போயிடுறாங்க வெளியில. அந்த பொண்ணுடைய அம்மா கறி போய் கூட்டுற, அம்மா உனக்கு வந்து உணவு வயது வரல வாங்கி கூட்டு வந்துடுறான். ஆனா பின்னாலே அவங்க அவங்க தொடர்றாங்க, அப்படியே தொடர்ந்து அவங்க வெளியே போயிடுறாங்க. இந்த கனகராஜுக்கு அண்ணன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்றான், வினோத்குமார்ங்கிறவன், நீ நீ போய் ஒரு சாதாரண குப்பைற பொண்ணிய கல்யாணம் பண்ணிட்டேன்னா என்ன எனக்கு யாரா பொண்ணு தருவா ரெண்டு திட்டம் போட்டு தான் ரெண்டு பேர்த்தையும் மர்டர் பண்றான். அதில் தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துக்கணும். ஸோ தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதும் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்குறோம், இறுதி மூச்சு வரை கொடுக்குறோம் பெருமையா பேசலாமே தவிர ஒட்டுமொத்த சமூகத்தில் அது நடக்க மாட்டேங்குது.
ம்.
காரணம் என்ன, காவல்துறை ஆகட்டும் நீதிபதி ஆகட்டும், நீ வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமன் போட்டு உறுதிமொழி எடுத்து போட்டு உட்கார போது சாதியை உட்காந்து அப்படி முடியும்? அப்ப நிறைவேற்றுவதற்கு வந்து அம்பேத்கர் சொன்னதுதான். அது ஒரு கல்டிவேஷன் ஆஃப் மைண்ட், மனதை பண்படுத்தணும். ஒரு சாதி என்பது ஒரு நோய் நெறி, அது ஒரு மன நோய். இது அந்த இதை வந்து நோயை தீர்க்கக்கூடிய மருந்தா வரணும். அது வந்து சமுதாயத்துல பண்பாட்டு களத்தை தான் கொண்டு வர முடியும். அதுக்கு சட்டம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கு.
சார், நீங்க சொன்ன மாதிரி கண்ணகி முருகேசன் வழக்குக்கு பிறகுதான் இந்த ஆணவ படுகொலைகள் என்பது அதிகமானதா வெளியில வந்தது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
வெளியே வந்தது, வெளியே
சோ கவின் செல்வகணேஷ் வழக்கை பொறுத்த வரைக்கும் சுர்ஜித் மட்டும்தான் குற்றவாளியா சார்? அது எப்படி சிபிசிஐடிக்கு வழக்க மாற்றிட்டாங்க.
மாத்தினாலும் கூட இன்னும் அதுல வந்து
அவங்க அப்பாவை கைது பண்ணாங்க. இப்ப பெரியப்பா
பையன் பையனை கைது பண்ணிருக்காங்க. ஏன்னா அதுல காவல்துறைக்கு எடுத்து விசாரிக்க போய் வந்திருக்குது. அவன் வந்து அந்த பொண்ணுடைய பேச்சிலேயே பாத்தீங்கன்னா அந்த ஆறு நிமிடம் கொடுத்துருக்கிற இதுலயே நாங்க காதலித்ததெல்லாம் உண்மைதான். ஆனா கடந்த மே மாதத்துல என் தம்பி வந்து அப்பா அம்மாட்ட சொல்லிட்டான். அப்பா அம்மா என்ன கேட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படின்னு அர்த்தம். மே மாதத்திலே இது அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேரும் காவல்துறை சார்ந்தவங்க. அவ சும்மா இருப்பாங்களா? சாதாரணமா சந்தேகப்படக்கூடிய குணம் தான் ஒரு போலீஸ் குணம். அப்ப சொந்த மகன் சொல்லிருக்கிறான். அப்ப அவங்க ரெண்டு பேர்த்துடைய துணையோடும் அல்லது காவல்துறையை பயன்படுத்தினா அந்த ஆய்வாளர் இருக்கக்கூடியவர் ஏற்கனவே குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவர், அவர் மாறி வந்திருக்காரு, அவருக்கே அது துணை இருக்குது. அப்ப அது மட்டும் இல்லை, இவங்க குடும்பத்தை சார்ந்திருக்க ஒருத்தர் தான் அன்னைக்கு வந்து மருத்துவத்துக்காக கூட்டுருவாங்க. இந்த பொண்ணு சொல்லுது, அன்னைக்கு அவன் வந்திருக்காங்க, என் தம்பி தான் வந்திருக்கிறான், இவன் கூட்டு பண்ண தெரியாதுங்க மாதிரி சொல்றாப்புல. இது யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா மரத்துல வந்து அருவாளை வச்சுட்டு இவனை வந்து கூட்டிட்டு இதை பேசுன்னு சொல்லி கூட்டிட்டு போறான்னு சொன்னா நம்பி போறான். அப்படி அந்த வச்ச இடத்த பார்த்தீங்கன்னா சூஸ் பண்றான் கரெக்டா. அந்த இடத்துல சிசிடிவியே கிடையாது போறாங்க. அப்ப சிசிடிவி இல்லாத இடத்த சூஸ் பண்ணதும், அருவாளை வச்சுட்டு வந்ததும், மிளகாய் பொடியை தூவுனதும், அப்ப இதெல்லாம் ஒருத்தர் செய்ய முடியாது. அப்போ ஒரு பின்னணி இருக்கு போறாமே. எஃப்ஐஆர்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பேர் இருக்குது. ஆனா அப்பா அம்மா வந்து அப்ப கைது பண்ணல. அதில் திருமாவளவன் போனதுக்கு அப்புறம் தான் அங்கே உட்காந்து பேசுனதுக்கு அப்புறம் பண்ணாங்க. அன்னைக்கு தான் என் கூட தொடர்பு பண்ணி பேசுறாரு அவர் வந்து அவங்க அப்பா. ஸோ இதுல ஒரு பெரிய லார்ஜர் கான்ஸ்பிரசி இருக்குது. இந்த வழக்கை வந்து எனக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை பத்தி இந்த விஷயத்துல எனக்கு வந்து முழு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா பள்ளிக்கரணை மேட்டர்ல பார்த்தோம், அங்க அப்படிதான் அந்த பையன் வந்து பிரவீன் பையன் இதே மாதிரி பள்ளிக்கூடத்துலேருந்து காதலிக்கிறான் அந்த பொண்ணை. அந்த பொண்ணுடைய அப்பா திமுக ஒருத்தர் தொழிற்சங்கத்தில் இருக்கிறவருடைய அவன் அந்த பெண்ணை திரும்ப போய் நம்ம பெரியார் திடல்ல போய் அவங்க ரெண்டு பேரும் திருமணத்தை பதிவு பண்ணி அதை பதிவு பண்றாங்க. மீண்டும் பள்ளிக்கரணை காவலத்துல போய் அந்த பையன் புகார் தர போறான். அவங்க அப்பா கொடுத்துருக்க பொண்ணு காணுன்ட்டு அங்க போய் இருக்கிற அந்த காவல் நிலையத்திலே மிரட்டுறான் அவங்க அப்பனும் அண்ணனும். ஆறு மாசத்துல முடிச்சிருப்பேன்னு சொல்றான். இந்த சக்தி வாகினி கேஸ்லையும் திலீப் குமார் கேஸ்லையும் வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. அவர்கள் புகார் செய்யாவிட்டால் கூட மாவட்ட நீதி நிர்வாகமும் காவல்துறையும் பாதுகாப்பு தரணும்னு சொல்லிருக்காங்க. ஆனா ஆறு மாதத்துல சொன்ன மாதிரி அந்த பையனை வந்து அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா மிக அதுல விசாரணையே கிடையாது. அந்த பொண்ணு செத்து போச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த வழக்குல நான் அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் போறோம். அந்த பெண்ணுக்காக நான் நின்று நீ தைரியமா இருப்பா, நாங்களாம் வழக்கு நடத்தணும்னு சொல்லி கூட்டிட்டு வர்றோம். இருந்தாலும் அந்த பொண்ணையும் மிரட்டிருக்காங்க மறைமுக. வேற வழியே இல்லாம பொண்ணு இறந்து போச்சு. இதுக்கு இது யார் காரணம்? முழுக்க முழுக்க திமுகவுடைய அந்த வந்து அதிகாரம், ஆட்சி அதிகாரம் தான். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நான் பார்க்குறோம். ஒரு வழக்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய வழக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அறுபத்தி ஐந்து வழக்குகள் ஆய்வுல வந்திருக்கு போறாங்க.
இந்தியா முழுக்க குற்ற ஆவண காப்பகத்துல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், பீகார், யூபிக்கு, ஹரியானாக்கு அடுத்தபடி பார்த்தா தமிழகம் தான் இருக்க போறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆணவ கொலைகள் வந்து இங்கதான் அதிகமா இருக்கிறதா பாக்குறாங்க. இப்போ வந்து இருநூத்தி இருபத்தஞ்சு கேஸ் இருக்காங்க மொத்தம் இங்க மட்டுமே ரெண்டாயிரத்தி பதிமூணுல எடுத்து கணக்கெடுத்திருக்காங்க. அப்ப இந்த ஆணவ கொலைகள் நடக்குதுன்னு தெரிந்திருந்தும் கூட ஆரம்பத்திலே இதை கட்டுப்படுத்த முடியாத காரணம் என்ன, காவல்துறையே அப்படி இருக்குது. திவ்யா இளவரசி வழக்கு உங்களுக்கு தெரியும். அந்த வழக்குல வந்து ரெண்டு பேரும் வந்து திருமணமானதை வந்து ஹேபியஸ் கார்பஸ் போடுறாரு அங்க. அந்த வழக்குல அந்த பொண்ணே போய் சொல்லுது, நான் இளவரசனை காதலித்தது உண்மைதான், அவர் நான் தான் திருமணம் செய்து கொண்டேன், இதுல யாருக்குமே இடையீடு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அப்பா தற்கொலை பண்ணிட்டாரு. ஏன்னா அங்க இருக்கிற சாதியா அங்க காவல்துறை சார்ந்தவனே ஒரு வந்து காவல்துறை அதிகாரி, நீ எல்லாம் ஒரு வன்னியனா, நீ எப்படிடா உங்க பிள்ளைய கொடுத்த இவன் வீட்டை கொடுத்து சொல்லி சாதி இழி இழிவுபடுத்தி பேசலாம். அந்த அவமானம் தாங்காம தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்பா. இங்க நீதிமன்றத்துல என்ன பண்றாங்கன்னா, நீதிபதி உங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க, அம்மா தனியா இருக்காங்க, கொஞ்ச நாள் போய் இருங்கன்னு சொல்லி ஆட்கொணர்வு மனுடைய அதனுடைய ஸ்கோப்புக்கு மாறா, ஆட்கொணர்வு மனு ஆளக்கானு சொல்றீங்க, ஆட்கொணர்வு பண்ணியாச்சு, அதோட ஸ்கோப் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆனா நீதிமன்றமே நீ போய் வாழுன்னு சொன்னங்காட்டி தான் அர்த்தான் பார்த்தா அந்த பையன் தண்டவாளத்தில் கிடக்கிறான். அப்ப காவல்துறை, நீதிமன்றம் உட்பட சாதியமாக இருக்கிற காரணத்தால் தான் இவர்கள் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப அகமண முறை ஒழித்தல் என்பது அரசியல் சாஸ்திரத்துடைய முன்னிலை சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். அது ஒரு பெண் தான் விரும்புகிற ஒருத்தனை வந்து தேர்ந்தெடுப்புங்கிறது அவனுடைய அடிப்படை உரிமை, நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் தானே. இப்பதான் சமூகத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வரான், கல்வி வேலை வாய்ப்புன்னு சொல்லி வருகிற போது அப்போ வந்து நேச்சுரலா ஒரு ஆணையும் பெண்ணை சந்திக்கிற போது அவர்கள் விரும்புவதும் காதலிப்பதும் நட்பு கொள்வதும் வந்து இயற்கையான ஒன்று, நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் சொல்றோம். அதை வந்து நீ எப்படி கட்டுப்படுத்த நீ? அப்ப இன்னைக்கு என்ன லிபரேஷன் சொல்றான், விடுதலை. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் சொல்றது right to life and liberty. அந்த லிபர்ட்டிங்கிற வார்த்தை ஒரு பெண் தான் விரும்புகிற ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிற உரிமையில சமூகம் என்ன சமூகம்? அப்ப பெண் விடுதலை எல்லாம் எப்படி முடியும்? அப்ப அங்கதான் நான் பார்க்கிறோம், அம்பேத்கர் சொல்லிருக்கக்கூடிய அந்த விஷயத்துல வந்து பெண்ணடிமைத்தனம் என்பது தீண்டாமை காட்டு கொண்டு சொல்லியிருக்காரு. அதே பெரியார் சொல்றாரு. ஏங்கல்ஸுடைய புத்தகம் ஒன்று இருக்குது, குடும்பம் தனிச்சொத்து அரசன் புத்தகம் இருக்குது. இந்த மூன்று புத்தகத்தை படிச்சா மட்டும்தான் சமூகத்துல வந்து எப்படி பெண்ணடிமைத்தனத்திலிருந்து தான் பாகுபாடு தொடங்கிறது, டிஸ்கிரிமினேஷன் தொடங்குது. ஒரு காலத்துல தாய்வழி சமூகமா இருந்த சமூகம் எப்படி இப்படி மாறுச்சுன்னா, ஆணுக்கு கீழே பெண் இருக்குனுங்கிறதுக்காக தான் அவங்கள அடக்கி வச்சாங்க. இங்கோ நாம வாச்சு ஓட்டு வாங்கிட்டோம், யூனிவர்சல் பிரான்சைஸ் வாங்கிட்டோம் ஐம்பதுல, அமெரிக்காவில் அப்புறம் தான் வந்துச்சு. அதே மாதிரிதான் இங்கிலாந்துல. ஆனா தமிழ்நாட்டுல வாங்கிட்டோம், அது காரணம் அம்பேத்கர். யூனிவர்சல் பிரான்சைஸ் வாங்கிட்டோம். ஆனாலும் கூட அந்த ஓட்டுடைய அறிவு யாருக்கு தெரியாதுல்ல. ஆணுக்கு பெண்ணுக்கு இங்க சம உரிமை உண்டு ஓட்டு போடுறதுல. ஆனாதான் அவர் சொன்னார், ஒன் மேன் ஒன் ஓட்டு அல்ல, ஒன் மேன் ஒன் வேல்யூன்னு சொன்னார். ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்பது உருவாக்குற வரைக்கும் நான் போராட சொன்னார்.
சார், இந்த கவினோட வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி தனி ஒரு ஆளா அவரு பண்ணிருக்க முடியாது. அப்ப அந்த கூலிப்படைகள் வச்சுதான் பண்றாங்களா?
அதுல இருக்கு. இன்னும் அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா பண்ணாம வர்ற இருபத்தி மூணாம் தேதி
அப்பாவை கைது பண்ணாங்க. அம்மாவுக்கு இதுல தொடர்பு இருக்கா?
அம்மாவை நோட்டீஸ் கொடுத்து விசாரிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ம் ம்
முறைப்படி வேணா உங்களுக்கு கைது பண்ண என்ன தடை இருக்குது? ஏன்னா உங்களுக்கு வந்து கைது பண்ணி விசாரிக்கிற போது தான் அந்த வந்து அவங்க அவங்க மனசுக்குள்ள இருக்கிற விஷயம், a fact within the knowledge of the அக்யூஸ்ன்னு சொல்றோம் எப்பயுமே.
ம் ம்
அதை எப்படி கொண்டு வர முடியும்னா அவங்கள ரிமாண்ட் பண்ணி மீண்டும் போலீஸ் காவலுக்கு எடுத்து சில விஷயத்துல விசாரிக்கணும்.
ம்
அதுக்கு தகுந்த இன்வெஸ்டிகேஷன் இருக்கணும். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்பத்திலே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, எங்க அப்பா அம்மாவுக்கு தொடர்புல விட்டுருங்க சாதாரணமா சொல்லிட்டு போகுது.
ம்
உன்னை காதலிச்சு ஆறு வருஷமா காதலிச்சவன் வந்து முப்பத்தி எட்டு வெட்டுப்பட்டுக்கிறான், காயப்படுத்து பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு போறான்.
போஸ்ட்மார்ட்டத்துல
இவ்வளவு கொடூரமா இருந்திருக்கிறான். உனக்கு உங்க அப்பா அம்மாவை காப்பாத்துன்னு முடிவு பண்ணிட்டு போறாங்க. அது அது விசாரணை வந்து புலமை விசாரணை வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஏன் அது காரணமும் இன்னைக்கு சமூக அமைப்பு தான்.
அதை எடுத்துப்பாங்களா சார் ஆதாரமா நீதிமன்றத்துல? ம்
நீங்க வந்து சங்கர் கௌசல்யா வழக்கெடுத்துங்க, அந்த பெண்ணு அப்போ ஒன்றும் பெரிய அதுக்கு வந்து அரசியல் எல்லாம் தெரியாது.
ம்
காதலித்தன்னு விரும்பினா அது உறுதியா இருந்தாங்க. பழனியில ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்து போறாப்புல, நான் நான் வந்து அவரோட தான் இருப்பேன், நான் காத நான் திருமணம் பண்ணிட்டு போறாப்புல. போய் உடுமலைப்பேட்டை வசிக்கிறாப்புல. அவங்கள திட்டம் போட்டு அவனை போய் பார்க்குற மாதிரி பார்த்து கரெக்டாக அவங்க சந்தைக்கு வரும் போது கூலிப்படையை விட்டு வெட்டுறானுங்க.
பஜார்ல
இப்போ அந்த வெட்டுல அந்த பொண்ணு தாக்கப்படுறான். இப்போ அந்த வழக்குல அந்த பொண்ணு வெளியே வந்தா பாருங்க, அந்த கட்டடத்தை உடைச்சு வெளியே வந்த காட்டி தான் நீ சமூகத்துல போராளியா நிற்கிறான். ஒரு சட்டம் வேணும்னு சொல்றதுக்கு நீ தமிழ்நாடு பூரா போராடுறாப்புல.
ம் ம் ம்
ஆனா சுவாதியோ அல்லது இந்த வந்து இந்த பொண்ணோ சரி இவங்க எல்லாமே வந்து அந்த கட்டுக்கோப்புக்குள்ள கிடக்குறாங்க.
ம்
உள்ள கிடக்கும் போது வேற வழி இல்லை, அழுத்திடுவாங்க. அந்த பொண்ணை பாக்குறோம்னாங்க, அந்த பெண்ணை வந்து நான் என்னை வந்து சிறப்பு வழக்கு போட மாட்டேன்ட்டாங்க முதல்ல.
ம் ம்
வந்து சித்ரா வந்து கேட்ட கோகுல்தாஸ் கேஸ்ல நாற்பத்தி ரெண்டு சாட்சி விசாரிச்சாச்சு.
ம்
அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்னால அந்த வழக்குல உண்மையை சொல்லி புகாரை பதிவு செய்யப்பதற்கு உதவி செஞ்சது யாருன்னா சுவாதி தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் போ அங்க மலைக்கு போனது யாருக்கும் தெரியாது, அவளுக்கு தான் தெரியும்.
ம்
அந்த பொண்ணு கூப்பிடுது. அந்த பொண்ணு கூப்பிடுற இருபத்தி மூணாம் தேதி நடக்கிற சம்பவம், இருபத்தி ரெண்டாம் தேதி அறுபது குறுஞ்செய்தி போயிருக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் மெசேஜஸ் போயிருக்குது.
ம் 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 ம்
அதெல்லாம் ரெக்கார்ட்ல பதிவு செய்யப்படல போறாம. அதோட சேர்ந்து அடுத்த நாள் அந்த பொண்ணு கூப்பிடுது, உனக்கு ஃபோன் ரிப்பேரா போச்சு நான் பணம் தரேன்னு கூப்பிடுது. அவன் வந்து அங்கே வந்து ஓமலூர்ல இருந்து திருச்செங்கோடு வராப்புல, இந்த பொண்ணு தன்னுடைய சொந்த ஊர்ல இருந்து அங்கே வராப்புல. ரெண்டு பேரும் பேசிட்டு பணையும் பணத்தையும் வாங்கிட்டு சரி நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட போய் அவங்க சாமி கும்பிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அது காதலான்னு நான் என்ன சொல்ல முடியாது எனக்கு, நான் பார்த்த வரைக்கும் நட்பு, ஆழமான நட்பு கொண்டிருக்காங்க.
ம்
நான்கு ஆண்டுகள் இருக்காங்க. உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஒன்றை வச்சுக்கிட்டே அந்த யாருன்னு தெரியாது. அதுக்கு முன்னால மாமச்சம் கிடையாது, சொந்த சாதி தான். தன் சாதிக்கார பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே போய் தெரிஞ்சுக்கிட்டு ஜாதியை தெரிஞ்சுக்கிட்டு எழுதி வாங்கிட்டு அவனை உடனே அவன் கொஞ்சம் எதிர்த்து பேசுறான். அந்த பொண்ணை மட்டும் அமுச்சிட்டு அவனை அப்படியே கூட்டிட்டு போய் நடத்தின கொடுமை இருக்கு பாருங்க. இந்த செய்தி அந்த பொண்ணு சொல்லங்காட்டி தான் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த அம்மாவோட சேர்ந்து அந்த பொண்ணு வந்து புகார் தருது, அடையாளம் காமிக்குது, நீதிமன்றத்துல வாக்குமூலம் தருது.
ம்
அப்ப இவ்வளவு இருந்தும் கூட விசாரணைக்கு வரும்போது அந்த பொண்ணு அப்படியே தலைகீழா பரட்டி அடிச்சிச்சு.
நெடுச்சாட்சியா மாறிட்டா.
தன்னையே இல்லைங்குது கோர்ட்ல.
ம்
ஆனாலும் கூட அது நீதிமன்ற வாக்குமூலத்தை வச்சு நாம பின்னால வந்து சிசிடிவிலாம் நாம ஆமா அதெல்லாம் நாம ப்ரூவ் பண்ண வச்சோம் மதுரையில.
ம் சிசிடிவி ஃபுட்டேஜ் எஸ். ம் ம் ம்
பொண்ணே மாறி இப்போ ஒரே சாட்சி அது பொண்ணு தான். அது அந்த பொண்ணு பிறந்து போச்சு. அப்புறம் என்ன கேஸு?
ம்
ஆனா நாம் அதுல வந்து பின்ன நாற்பத்தி ரெண்டு சாட்சிக்கு அப்புறம் மீண்டும் சித்ரா இதுல முறையான விசாரணை இல்லைன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு என்னை வந்து ஆக்குறாங்க. நீதிமன்றத்துல நம்ம நியாயம் கிடைக்கல. நாங்க என்னன்னா நீதிபதிகளுக்கு முதல்ல வந்து அரசியல் சாசனத்துடைய ஆன்மாவை புரிஞ்சுக்கணும். அதுல தலித்துகள் யார் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டு வர்றாரு, சமமற்றவர்களாக சமத்துவத்துக்காக போராடுறோம். சமம்ங்கிற வார்த்தைக்கு முன்னால சமமற்றவர்கள் இருக்கிறார்கள். இந்த சமமற்ற மக்களை சமமாக்கிற போராட்டம் தான் நான் ஒரு நாட்டு அரசியல் சாசனத்துடைய கடமையே. அப்ப சமமற்றவர்கள் யாரு? முதல்ல தலித்துகள், ஆதிவாசிகள், பெண்கள், சிறுபான்மை மக்கள், உழைக்கிற மக்கள், இவங்க தான் இன்னைக்கு சமமற்று கிடைக்கிறாங்க. இவரை சமமாக்குறதுக்காக தான் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொண்டு வரோம். அப்ப இந்த மாதிரி சட்டங்கள் இருந்தும் கூட அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு தரணும். இப்போ இப்பதான் விக்டிம்ஸ் ப்ரொடெக்ஷன்லாம் பேருக்கு வந்திருக்கு, முன்னாலாம் வரல. நாங்களாம் ப பல வழக்கில் பார்க்குறோம், விக்டிம்ஸுடைய பாதுகாப்புக்காக தனி சட்டம் இருக்குது. இப்போ வன்கொடுமை வழக்கில் அப்படி இல்லை. சாப்டர் ஃபோர் ஏன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து புகுத்தி வலிமைப்படுத்திருக்காங்க. அதுல அவங்களுக்கான ஒரு தனி ஒரு ஏறக்குறைய பன்னெண்டு வகையான உரிமை கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே பாதுகாப்பு, உரிமை, வெறும் நிவாரணம் மட்டுமல்ல, ரெஹபிலிட்டேஷன், மறுவாழ்வு, பாதிக்கப்பட்டதுக்கு முன்பிருந்த நிலைக்கு கொண்டு வேண்டிய பொறுப்பு யாருன்னா அரசுக்கு உண்டு. அப்ப அத்தனை சொல்லிருக்காங்க போறாங்க, நடைமுறையில எதுவுமே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இல்லை. பல வழக்குல இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர் வந்து என்னன்னா ஒரு தலித்துறை தலைவராக வந்தார், நிறைய பேரை படிக்க வச்சாரு. அப்படி படிக்க வச்சு சமூகத்துல வந்து நம்ம விடுதலை நாம தான் பெறணும் என்பதுக்காக போராடுறாரு. இப்ப இப்ப அவர் வந்து கொல்லப்பட்ட பின்னால பாத்தீங்கன்னா அது இருக்கிற சாட்சிகளுக்கே பாதுகாப்பு தெரியல, இல்லை இன்னைக்கு வரைக்கும். இதே தான் எல்லா இடத்துலையும், இதே தான் அங்கேயும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடனடியா அந்த சாட்சிகளுக்கு புறம் நீதிமன்ற வாக்குமூலம் பெறணும், அவர் பாதுகாப்பு தரணும். எப்பயுமே ஒரு என்ஐஏ கோர்ட்ல வந்து நீ வந்து கொண்டுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு, ஒரு பொய் வழக்கு போட்டு பெரிய பெரிய அறிஞனையெல்லாம் நீ வந்து உள்ள வைக்கிற ஸ்டான்சாமி மாதிரி ஆட்கள், அதே மாதிரி வந்து எத்தனையோ பெரிய பெரிய இவங்கெல்லாம் பண்ணா வரதராஜ் போன்றவங்கெல்லாம் வந்து அவங்கள உள்ள வைக்கிற, அதுக்கு இருக்கிற சாட்சிகள் கொடுக்குற பாதுகாப்பு இன்னைக்கு இது போன்ற சிறப்பு சட்டத்துல இருந்தா கூட கொடுக்கப்படலை. அதனாலதான் என்னன்னா தொடருது அப்படியே. முடியுமான்னு கேட்டா நாம கோகுல்ராஜோட முடியும்னு நினைச்சோம், முடியல. சங்கர் கிருஷ்ணன் முடியும்னு வச்சா முடியல. தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. தொடர்றதுக்கு காரணம் என்ன, இதற்கு டிட்டர்மினேஷன் யாருக்கு வேணும்னா அரசுக்கு வேணும், அரசுடைய கூர்முனையா இருக்கிற காவல்துறைக்கு வேணும். காவல்துறையே இங்க வந்து அது சாத்தியமா இருக்கிற போது சாத்தியம் இல்லை. அதை அதை கொண்டு வர்றதுக்கு அரசியல் கட்சிகள், பொதுவாக இடதுசாரிகள் போல் இருக்கிற திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், இவைகள்லாம் ஒரு முனைப்போட வந்து விழிப்புணர்ச்சிக்கு போராடுங்க, சட்டத்தை கொண்டு போகணும் எப்பயுமே. அதே சமயத்துல அரசுக்கு இதை விட கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு உண்டு. தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசக்கூடிய திமுகவுக்கு மிக அதிகமான பொறுப்பு உண்டு. அவரே வந்து தேர்தலுக்கு முன்னால வந்து சிறப்பு சட்டம் கொண்டாடுறேன்னு சொன்னாரு. சொல்லி போட்டு இன்னைக்கு வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, வேண்டாம் இருக்கிற சட்டமே போதுங்கிறாரு. அப்ப இது என்ன இது நிலை? அது அது வந்து சரியான இரங்கல் அவரு பாளையங்கோட்டை அங்க நெல்லைக்கு போறாரு, பாளையங்கோட்டைக்கு போறாரு, ஏதோ ஒரு பெரிய ஒரு கார் தொழிற்சாலை துவங்குறதுக்காக போறாரு.
ஒரு இரங்கல் கூட சொல்லவே இல்லை சார்.
ஆனா பக்கத்துல இருக்கிற அவங்க அங்க போய் பார்க்க மாட்டேங்கிறாரு, போன்ல மட்டும் பேசுறாரு. அப்ப உங்களுடைய மனோநிலை எங்க இருக்குது? வாக்கு வங்கிக்கா இருக்குது. ஓட்டு பயிரும் பயப்படுறீங்க. ஆனாலும் கூட நாம் தொடர்ந்து போராடுறோம். இந்த வந்து வருகிற கூட்டத்தொடர்லேயே, சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே சிறப்பு வசத்தை கொண்டு வரணும். ஏன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினெட்டா பன்னெண்டாம் ஆண்டு law commission two forty two அது சொல்லியிருக்கு, இந்தியாவில் நடக்கக்கூடிய ஆணவ கொலைகளுக்கு ஒரு சிறப்பு சட்டம் வேணும்ட்டு.
ம், ம்.
அதில் தான் டூ தௌசண்ட் டூவில் மசோதாவே வந்து அறிமுகப்படுத்துறாங்க ராஜ்யசபாவில்.
ம். ம், ம்.
இந்த மாதிரி வந்து திருமண உறவுகளில் தலையீடுகளை செய்யக்கூடிய உரிமையை வந்து தடுக்கிற சட்டம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அந்த சட்டம் மசோதாவோட நின்று போச்சு அப்படியே. ராஜஸ்தான்ல ஒரு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, அது வந்து சாதாரணமாக இருக்கு போறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்திருக்கிற வழக்கு தீர்ப்பு இருக்கு பாருங்க, Lata Singh versus union state of state of யூபிங்கிற வழக்கில் தான் ரொம்ப அற்புதமான ஜட்ஜ்மெண்ட்டு வந்து கட்ஜுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. அவர் சொன்னார், சமூகத்தில் வந்து சாதி என்பது இந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு தடைக்கல். அது சுய சாதி என்ன பெருமை, இது என்ன கௌரவம் இருக்குது, காட்டு மிராண்டித்தனமானது.
ம்.
அப்படியே வார்த்தையில போடுறாரு, காட்டு மிராண்டித்தனமானது.
ம். ம்.
ஒரு ஆணும் பெண்ணும் வயது வந்தவர்கள் காதலிப்பதும் திருமணம் செய்வதும் அவனுடைய அடிப்படை உரிமை. உனக்கு பிடிக்கலையா நீ ஒதுங்கிக்க. ஆனா கட்ட பஞ்சாயத்து வைக்கிறது, சாதிக்காரனை வச்சு ஆணவ கொலை பண்றது என்பது மட்டுமல்ல, எங்களுக்கு வர்ற செய்தியெல்லாம் பார்த்தோம்னா மாவட்ட நிர்வாகமே தடுக்குதுங்கிறார் அவர் சொல்றாரு.
ம்.
ஆகவே இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது, இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்தால் அவர்களை வந்து உடனே பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு உண்டு அப்படிங்கிறத வந்து கொண்டு போகணும்னு சொன்னார்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு சக்தி வாகினி வழக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வழிகாட்டல் கொடுத்து எல்லாம் பண்ணியும் கூட நடைமுறை நிறைவேற்றப்படவே இல்லை.
ம். ம்.
ஆகவே தான் வந்து கவினுடைய இந்த படுகொலை என்பது மிக கொடூரமான, நம்மள வெக்கப்பட வேண்டிய விஷயம் தமிழ்நாட்டில். இவ்வளவு இருந்து அவன் வந்து இந்த செயல்பட்டு இருக்குன்னு சொன்னா அது காரணம் யாருன்னா காவல்துறை தான், அரசு தான் பொறுப்பேற்கணும்.
ம், ம். ம்.
அக்கௌண்டபிலிட்டி யாரு? இப்போ அதே சொல்றாங்க வந்து ஒரு இடத்துல ஆதிக்க சாதிக்காரன் அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆபத்தான இருக்குன்னு வச்சுங்க, அட்ராசிட்டி ப்ரோன் ஜோன் சொல்லுன்னு சொல்றான். ஒரு அந்த ஆதிக்கவாதி ஊரை விட்டு வெளியே சொல்றான் போறாமே, நடைமுறைக்கே வரல, எங்கேயுமே வரல.
ம். ம்.
ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதிப்புன்னு சொன்னா அவங்களுக்கு ஆயுதத்தை கொடுக்க சொல்லுது சட்டம், ஆயுதங்களை கொடுக்க சொல்லுது. ஒரு ஆதிக்கவாதியுடைய ஆயுதத்தை பிடுங்க சொல்லுது.
ம்.
எல்லாம் சட்டத்தில் இருக்குது, நடைமுறைக்கு வர மாட்டேங்குது, வரல.
நடைமுறையில
அந்த போராட்டத்துல தான் நாங்களாம் வந்து
சார், கோகுல்ராஜ் வழக்கை பொறுத்த வரைக்கும் எட்டு வருடங்கள்ல நீங்க வந்து நீதி வாங்கி கொடுத்திருக்கீங்க. சோ இது எத்தனை வருடங்கள் ஆகும்? ஏன்னா வந்து இவரே வந்து சரண்டர் ஆயிட்டார் சுர்ஜித்தே.
இல்லை இப்ப ஆறு, அதாவது அதை வந்து சட்டத்துல விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னாங்க, ஏழு உபப்பிரிவு ஒண்ணுன்னு போட்டு விதி இருக்குது. இது போன்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரி மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளருடைய அந்தஸ்து இருக்கணும்.
ம்.
Not below the rank of D S P.
ம்.
Not only that, having knowledge and experience in the ஆக்டுங்கிறான். இந்த சட்டத்தில் நுட்பமும் அனுபவமும் அறிவும் கொண்டிருக்குன்னு சொல்றான்.
ம்.
இந்த வார்த்தை என்ன புரியுது? அப்போ நீங்க முதல்ல ஆக்டே தெரியாது, யார் வேணாலும் போட்டுருவாங்க, டிஎஸ்பினா போட்டுருவாங்க. அந்த ப்ரொசீடிங்ஸ் போடுற போது அந்த புலனாய்வு அதிகாரிக்கு இந்த சட்டத்தை படித்த ஞானம் வேணும்.
ம்.
ஆர்டிகல் செவன்டீனை தெரிஞ்சுக்கணும். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு தெரிஞ்சா தானே நீங்க இதை புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இது இல்லை. இன்னைக்கு சட்டத்தை போராடி கொண்டு வந்துட்டோம். நடைமுறைப்படுத்துகிற போது எந்த அரசும் அதை செய்யறது கிடையாது. அப்ப அதை செய்ய வைக்கிறதுக்கான போராட்டத்தில் தான் எங்களை போன்றவர்கள்லாம் செயல்படுறோம்.
சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது பிசிஆர் ஆக்ட்ல தானே சார் வருது?
யார் கொலை பண்றானோ அந்த கொலை பண்றவருக்கு சதி திட்டத்துடைய தொடர்ச்சியா தான் பண்றாரு. சதி திட்டத்துக்குன்னு தனியா தண்டனை உண்டு. விடுதலைக்கான உறவுன்னு சொன்னா கண்டிப்பாக அந்த உரிமையை வந்து சட்டத்துல அங்கீகரிச்சிட்டோம். நடைமுறையில திருமண உறவு முறையில பண்ணாம இருந்தோம்னா அதுவே மிகப்பெரிய தோல்வி நமக்கு.